அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி என்று தான் காட்ட போகிறேன். Orange cake, வித்தியாசமான ஒரு கேக்கு. அதுக்கு முட்டை மாஜரின் ஒன்றும் தேவையில்லை. தனியாக ஒரேஞ்சும் மாவும் சீனியும் ஒயிலோடு இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரேஞ்ச் கேக்குக்கு 200 ml orange juice எடுத்திருக்கிறோம். 180 கிராம் சீனி. சீனியும் ஜூஸையும் வடிவாக கரைச்செடுப்போம். சீனி கரைச்சிட்டோம். இப்போ இதுக்கு 100 ml எண்ணெய் விடுறேன், சன்ஃப்ளவர் ஆயில். வனிலாவும் ஒரு கரண்டி விடுறேன். இது ரெண்டையும் இப்போ வடிவாக கலந்தெடுப்போம். முட்டை, பால், மாஜரின் ஒன்றுமே சேர்க்காமல் ஒரு கேக் கொண்டு செய்கிறோம். ஆரஞ்சு ஜூஸில் கலரிங் ஒன்றுமே சேர்க்கையில் இந்த ஆரஞ்சு ஜூஸும் சீனியும் எண்ணெயும் வனிலாவும் சேர்த்து இப்போ கரைச்சி போட்டோம். இதுக்கு 300 கிராம் மா எடுத்திருக்கிறோம். இதுக்கு போடுவோம். 15 கிராம் பேக்கிங் பவுடர் அதே இதோட சேர்ப்போம். பேக்கிங் பவுடர் மா எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கலக்கி எடுப்போம். ஒரே வளமாகத்தான் இதை சுற்றி எடுக்கணும், வளம் மாறி எடுக்கக்கூடாது. கேக்குக்கு அது ஒன்று முக்கியமாக செய்யணும். வளம் மாற்றாமல் ஒரே வளமாகத்தான் நாங்கள் கலவையாக சேர்க்கணும். என்ன கேக் அடித்தாலும் நீங்கள் இந்த வளம் மாறாமல் செய்வீங்கன்னா சரி. இந்த பக்கம் சுற்றினா இந்த பக்கம்தான், மற்ற பக்கம் இப்படி சுற்றுறவ அந்த பக்கமே ஒரே பக்கமே சுற்றணும்.
இதுக்கு ஒரு கரண்டி வினிகரும் சேர்க்கிறோம். வினிகர் ஒரு கரண்டி, அதே வடிவா சேர்த்து போட்டு மாக்கலவை வடிவா சேர்த்து எடுத்துட்டோம். இது கடைசியாக ஒரு கொஞ்சம் உப்பு சேர்க்கிறோம். இது மாஜரின் ஒன்றும் சேர்க்கவும் இல்லைத்தானே, இந்த மாவுக்கு கொஞ்சம் போட்டால் இனிப்பு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்படி இந்த பதத்துக்கு குழைச்சிட்டிங்கண்டா சரி. சில வேளை உங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமாக வருமென்று சொன்னால் கொஞ்சம் சுடு தண்ணி தான் விட்டு சேர்க்கணும். சுடு தண்ணி விட்டு சேர்த்தீங்கன்னா வடிவா கலக்கியும் எடுக்கலாம். சுடு தண்ணி தான் இதுக்கு நல்லா விட்டு சேர்க்கிறது. எனக்கு இந்த கலவை தண்ணித்தன்மை சரியாக இருக்குது. நான் இதோட இதை நிப்பாட்டுறேன். இனிமேல் ட்ரேயில் ஊற்றி பேக் பண்ணுவேன். இந்த லொக் போடுற ட்ரேயண்டா நீங்கள் இந்த ட்ரேயை இந்த அடித்தட்டை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே பேப்பரை வச்சுட்டு லொக் போட்டால் வெட்ட ஈஸியாக இருக்கும். இப்படி வச்சுட்டு இந்த லொக்கை போட்டிங்கண்டா டைட்டாக வந்துடும். இந்த மாதிரி இந்த கரைகளை வெட்டி விடலாம். இப்படி போடுறது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பேப்பருக்கு மாஜர்னு அப்படி பூசினா ஒட்டி பிடிச்சிருக்கும், ஊத்தைக்க இடைஞ்சலாக இருக்காது. சும்மா வச்சிங்கன்னா மாவை ஊற்ற அது ஆடிக்கொண்டிருக்கும். இப்படி ஒட்டி விட்டால் சரி. ட்ரே பேப்பர் எல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டுது. நான் இப்போ இதில் நடுவில் இந்த கப் கொண்டு இப்படி வைக்க போகிறேன். எனக்கு இந்த ட்ரே கொஞ்சம் பெருசாக இருக்குது, மா கொஞ்சம் மாதிரியும் இருக்குது. மற்றது பேக் பண்ணக்குள்ள இந்த நடுவில் இடைவெளி இருந்தால் ஈஸியாகவும் பேக் பண்ணப்பட்டுடும். இப்படியே ஊற்றிட்டு பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஈஸியான கேக், வித்தியாசமான ஒரு கேக்கு, orange juice cake. 200 பாகசியில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிட்டோம். இப்போ இதை கொண்டு அவனுக்கு வைப்பேன்.
எங்களோட Orange கேக் அந்த மாதிரி வெந்து வந்திருக்குது. இது நான் வெந்துட்டு கொண்டு பார்க்குறதுக்காக இதில் குத்தி பார்த்தேன், அதுதான் அந்த அடையாளம். 30 நிமிஷம் விட்டிருக்கிறேன் இந்த பேக் பண்ணுறதுக்கு. சூப்பர். எங்களோட டிஷ்ஷை எடுத்து பார்ப்போம். அதுக்குள்ளேயும் போய் கிடக்கும் கேக். கேக் எல்லாம் அவனால் எடுத்து கொண்டு வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்க. அந்த மாதிரி ஆரஞ்சு கேக் வந்திருக்குது. கலர் எல்லாம் அந்த மாதிரி கிடக்குது. இது நான் இந்த வெந்துட்டு தோண்டு பார்க்குறக்கா குத்திட்டு பார்த்த இதுதான் அந்த அடையாளம். இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு. இதை பீஸ் போடுவோம். இங்கே அந்த மாதிரி சாஃப்டாக Orange கேக் பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு. பாருங்க எப்படி இருக்குங்கட கேக் கண்டு அந்த மாதிரி சாஃப்டாக அந்த மாதிரி வந்திருக்கு. நாங்கள் இப்போ செய்த கேக்கை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சாஃப்டாக ஆரஞ்சு வாசம் வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இருக்குது. நல்லா கிடக்கு, சூப்பராக வந்திருக்கு. சுலபமாக செய்யக்கூடியது. மிக்சியும் தேவையில்லை, பீட்டரும் தேவையில்லை. சும்மா கரண்டியால் ஸ்பூனாலேயே செய்யக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தட். இந்த கேக்கின் மெத்தட் வந்து நினைச்ச உடனே செய்யலாம். நீங்களும் இதை ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு கேக் எப்படி செய்கிறதுன்ட்டு செய்து பார்த்துட்டு கொமெண்ட்ஸுகளையும் போடுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.